அதாவது சர்வாதிகாரத்துக்கு எதிராக ஜனநாயக ரீதியாக போராடக்கூடிய இயக்கம்.
இங்க நீங்க துணை முதல்வர்னு சொன்னாலே இங்க பிரச்சனை வந்துடுது. இங்க Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும்
ஏங்க அதெல்லாம் சொல்கிறவன் சொல்லுவான். துணை முதல்வர் எங்களுக்கு ஆசை இல்லை, இன்றைக்கும் சொல்கிறோம். எங்களுக்கு பிரதமர் ஆகிறதுக்கான தகுதி இருக்குது, முதல்வர் ஆவதற்கான தகுதி இருக்குது. எங்கள் தலைவர் முதல்வர் ஆகுவார்.
திமுக ஏத்துக்குமா?
அவங்க ஏன் ஏற்றுக்கணும்? அவங்க ஏங்க ஏற்றுக்கணும்? திமுக நம்பியா கட்சி ஆரம்பித்தோம்.
ஓ, திமுக இங்க அடுத்து உதய உதயநிதின்றவர் வந்து திமுக கிடைக்கும்.
சரி, நாங்கள் என்ன கேட்குறோம், விடுதலை சிறுத்தைகள் ஸ்டாலின் அவர் முதல்வரோட வச்சு நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சோமா? அப்படிலாம் இல்லை. நாங்கள் தனியாக கட்சி ஆரம்பித்தோம். இந்த மக்களுக்கான போராட்டத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய அத்தனை சக்தியும் இளமையும் தொலைச்சிட்டு வந்து போராடிட்டு இருக்காரு.
மறைமுகமா நீங்களும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தீங்க ஒரு நாள் ஒரு காலத்துல.
கட்டாயம் அது மறைமுகம்லாம் இல்லை. அவங்க வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் செஞ்சாங்க. நாங்கள் திமுகவோட தான் கூட்டணி இருந்தோம் அந்த நேரத்தில். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கச்சத்தீவை மீட்கணும், மற்ற நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், இப்படிப்பட்ட நிலையை தான் வந்து அன்றைக்கி வந்து அவங்க வந்து கூட்டணி வைத்தாங்க. அன்றைக்கி வாஜ்பாய் காலம் வேறு, இன்றைக்கி மோடி காலம் வேறு. இன்றைக்கி இருக்கிற ஆர்எஸ்எஸ் அன்றைக்கி இருந்த முகம் வேறு, இன்றைக்கி இருக்கிற முகம் வேறு. அதாவது வாஜ்பாயை கூட ஒரு சிறந்த தலைவர்னு சொல்லுவாங்க. அத்வானியையும் மோடியையும் வந்து மிக கொடூரமான தலைவர்னு சொல்லுவாங்க. அந்த கொடூரமான முகம் தான் இன்னைக்கு மோடி. அந்த கொடூரமான முகத்தின் வெளிப்பாடு தான் பல மாநிலங்களில் வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த அடிப்படையில் வந்து பாரதிய ஜனதாவை தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கோம்.
இங்க தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற வாதத்தை முன்வைக்கிறீங்க. இங்க தலித்துகளுக்கு என்ன பிரச்சனை வந்ததுன்னு கேட்கறாங்கல்ல.
இங்கே மட்டும் சொல்லலைங்க, தேசிய அளவில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இங்கே மட்டும் தான் வந்து கற்பழிப்பு நடக்குதா? இங்கே மட்டும் தான் ஆணவ படுகொலை நடக்குதா? இங்கே மட்டும் தான் தலித் படுகொலை நடக்குதா? இங்கே மட்டும் தான் சேரியை கொடுத்துறாங்களா?